വിട്ടുകൊടുക്കാത്ത പോരാട്ടത്തിലെ കൈനാടുകളിലേക്ക് സക്തവാസ ശക്ത കഠിനയായ കാസർഗോഡിന്റെ മണ്ണിൽ നിന്ന് പോരാട്ടത്തിന്റെ കോഴിക്കോടിന്റെ മണ്ണിലേക്ക് വട്ടികയറി പതിനാല് പരിവേഷങ്ങളുടെ നാമങ്ങൾ விட்டுக் கொடுக்காத போராட்ட வீரியத்தை கை கால்களை காலாசி மறுசு தேர்ந்த பட்டடி என்ற விஜயத்தின் தங்க துளக்கத்தில் எதிராளிகள கால்பாதங்களை வலிச்சடிப்பிச்சு விஜய தங்களுக்கு அனுகூலமாக்க லட்சியத்தால் தான் போரிடிச்சு கையெழுத்த இந்த காலை கடமைங்கறவங்க வந்து வந்து முதல முதலவே சமமானிட தந்து போறாரு সম্মানিত தரப்பு பேச்சுகாரங்க முக்கியமா வந்து பாஸ்கர் மேனானந்தம் கம்ப கள்ளரை பிடி உருட்டுறனாய் வலிட்ட கரிகோளாரி கம்ப கள்ளரை பிடி உருட்டுறீங்க মহিলা இரத்தம் இரத்த போராட்டம் கையெடுக்குற அந்த சீகரிச்சு விட்டுற அந்த மேளாக்கு മത്സരിക്കുന്ന ടീമുകളുടെ ക്യാപ്റ്റന്മാർ ശ്രദ്ധിക്കുക സ്റ്റേജിന് സമീപം ഫിക്സർ രജിസ്ട്രേഷൻ നടപടികൾ പുരോഗമിക്കുന്നു ഫിക്സർ നിർണയത്തിന് തയ്യാറാവും ആവേശ തീരങ്ങളുടെ മലിഫത്തിലേക്ക് രണ്ട് ചാമ്പ്യൻ ടീമുകൾ ഒരുപുറത്ത് മനോരമ Kikanam, Kasar <laughs> Goda, Maruba, Morning Star, Angamali, Timu, Tamil Labora, <laughs> Vitorka, the Bora, the Vinu, by the Kalikala, <laughs> the Kalikala, Here's the figure of the Maroon of our Kitan and Gasar. Maroon of the Zimmy ஒரேட்டு பத்திரிகளை தொழிலாளிகளை வலித்திருப்பி விஜயத்தங்கள் கிரகூரமாக்கியத்தால் தலை போரிக்க கையெழுப்பால் சதீபங்களிலே ஆறாம் ோடு நடந்து கையால் தானேன்னை கடந்து கொண்ட பதினாறு காயகமாறு ஒரே நாட்டில் காசர் மண்ணில் கோரிந்த போராட்ட சீகிரி ஆட்சி சட்ட கல்வி சர்வதேன்

ஒருபுறதம் மனோஜ் நகர் கீழ்காரம் ஆவேசத்தின போராட்டங்கள் சரிக்கிழமை சமாளிக்க தேரே மலைகளில் கட்டம்பாலும் பேக்கல் காட்டையும் சந்தர்ணவாகுன காசர் கோடின் முன்னும் சந்திரனும் ஓடி வந்து தெறிக்கி பற ஓடுனான் பிட்டலா பிட்டலா எக்கரா பேக்கல் காட்ட மேல் எதிராளிகளுக்கு முன்னொருதாக படுத்து இருந்து உடனே முன்னாடி ஓடி வந்து அந்த வீரர் காரணமானவர் மரோஜன் அவர் காசர் கோட ஒரு கிராமம் ஆனால் வேற கorni போராட்டம் காகி பிரமுகர்ந்த கையெழுத்தாளத்தில் திருமணத்தால் ஒருமுறை மனோஜ் எழுத்தியதால் திருமுழுக்கிய பதினாலு பரிணிவாளிகளோட போராட்டம் காகித பிரேமிலும் கையெழுத்தி